எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
அம்மா எதுக்குமா எல்லாரையும் அப்பா இங்க இருக்க சொன்னாரு?
ஏன்யா?
அப்படின்னா ஆம்பளைங்க நாங்க எல்லாரும் அந்த வீட்டுல போய் இருந்துக்கிடட்டுமா?
ஆம்பளைங்க நீங்கள் எல்லாருமா? சரி இப்போ என்ன ஆச்சு என் பிள்ளைக்கு?
எனக்கு தெரியுமே, நான் கண்டுபிடிச்சிருவேன் எதுனாலும். எத்தே, முத்து நிலா கூட சண்டை போட்டிருப்பான், அதுக்கு தான் அப்படி சொல்றான். ஏன் அதுதானே?
ஏய்யா அப்படியா?
நான்லாம் அவ கூட சண்டையே போடலாமா, அவ தான் என்கிட்ட வம்புக்கு வம்புக்கு வர்றா.
முத்து, நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் உன்னை காப்பாத்துறேன்.
யாரு நீ? உன்னை காப்பாத்திக்கவே உனக்கு தெரியாது.
ஓய், என்ன இப்படி சொல்ற? நான் எங்க அப்பா கிட்ட இருந்து எங்க அண்ணனை எப்படி காப்பாத்துனேன்னு பாத்தியா?
காப்பாத்தி நீ நல்லா மாட்டிக்கிட்ட பத்தியா?
ஆமா.
ஓ போய் ஓரமா போய் நில்லு, காப்பாத்த வர்ற ஆளை பாரு. ஏய் என்ன ப்ரோ, அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன். எதுக்கு எதுக்கு அடிப்ப? ம் சொல்லு சொல்லு சொல்லு, எதுக்கு அடிப்ப?
இங்க பாரு முத்து, நான் மாட்டிக்கிட்டாலும் எங்க அப்பா கிட்ட இருந்து எங்க அண்ணனை எப்படியும் காப்பாத்தி விட்டுட்டேன்ல. இல்லாட்டி எங்க அப்பா அடி அடின்னு அடிச்சிருந்திருப்பாரு தெரியுமா?
உங்க அப்பா அடிச்சிருந்தா கூட ஆம்பளை புள்ள செல்ல புள்ளன்ட்டு மெதுவா தான் அடிச்சிருந்திருப்பாரு வலிக்காம. ஆனா நீ உங்க அப்பா கிட்ட இருந்து காப்பாத்தி இதோ எங்க அண்ணன் கிட்ட மாட்டி விட்டுட்டேல. உங்க அண்ணன் உங்க அப்பா கிட்ட அடி வாங்கியிருந்தா கூட கொஞ்சமா தான் வாங்கி இருந்திருப்பான். இப்ப பாத்தியா எந்திக்க முடியாம படுத்து கிடக்கான்.
நான்லாம் மாட்டியே விடல.
நீ ஒரு ஓட்டவாயி, நல்ல மொழியை உருட்டி உருட்டி பேசுவ, ஆனா உளறிடுவ.
யாத்தே நான் போகிறேன், போயிட்டு உருண்டையை பிடிக்கிறேன். இதுக சண்டை என்னைக்கும் தீராது போல.
முத்து வேணாண்டா, உன்கிட்ட ஒரு விஷயம் தங்குதா அப்படியே உளறி கொட்டிடுவ. ஏய் என்ன ப்ரோ, இப்ப எதுக்கு நீ மானுக்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க? என்ன என்கிட்ட போட்டு வாங்க பாக்குறியா? கண்டுபிடிச்சிட்டியா? அப்ப நீயே சொல்லிடு. தேவையில்லாத வேலை பார்க்காத போ. சொல்லு ப்ரோ, நான் உன் செல்ல தம்பி இல்லை, சொல்லு. மானு இருக்காடா? மானு நீ நல்ல பிள்ளை தானே?
ஆமா.
போ அப்படி ஓரமா போய் நில்லு.
ம் சரி. இப்படி இங்கனக்குள்ள நின்னுக்கிட்டா போதுமா?
ஆ போதும் போதும், அங்கேயே நில்லு, திரும்பிக்கோ.
ம் சரி.
இப்ப சொல்லு, என்னத்தடா சொல்றது? நீ மான லவ் பண்றியா? சீச்சி என்ன பேச்சு பேசிட்டு இருக்க, போ பேசாம. ஏ ஏ ஏ ஏ சொல்லு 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 ப்ரோ. அதெல்லாம் இல்லடா, நமக்கு என்ன வயசாகுது? டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கோம். ஆ டுவெல்த்து படிக்கிற பையன்தான் மானுக்கு தண்ணி ஊற்றும் போது ஒளிஞ்சு நின்று பாத்தியா? ம் சொல்லு சொல்லு. நீ என்கிட்ட இருந்து இன்னைக்கு தப்பிக்கவே முடியாது, சொல்லு.
என்னடா இப்போ உனக்கு? நீ சொல்லு ப்ரோ, நீ லவ் பண்ணுறியா? இல்லை. இங்கே பாரு, நான் வரிசையாக நீ பண்ணதெல்லாம் சொல்லிட்டேன், இன்னமும் சமாளிக்க பார்க்காத. நீ மான லவ் பண்ணுற, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. டேய் இதெல்லாம் போய் மானுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதடா. அப்போ லவ் பண்ணுற எப்போல இருந்து? ம் சொல்லு, எப்போல இருந்து?
நானே தொலைந்த கதை நான் அறியேன் கண்மணியே. காதல் நுழைந்த வழி கண்டறிவாய் காதலியே.
இங்கே பாரு, இதை மானுக்கிட்ட எல்லாம் சொல்லிடாத. ஏன் சொன்னா என்ன? அவளுக்கு அதெல்லாம் தெரியாதுடா, அவளுக்கு அதை புரிஞ்சுக்கிடவும் தெரியாது. நீ என்ன ப்ரோ நினச்சிக்கிட்டு இருக்க பொண்ணுங்களை பற்றி? இந்த விஷயத்துல எல்லாம் பொண்ணுங்க நம்மளை விட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. ஏய் உனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான் ப்ரோ. டேய் மானு சின்ன பிள்ளைடா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ நீ பெரிய பையன் ஆயிட்டியா ப்ரோ? ராஸ்கல், வாயை மூடு. மானுக்கிட்ட கேட்கட்டா உன்னை பிடிக்குமான்னு? அதை தான் இவ்வளோ நேரம் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. என்ன மூணாவது தான் பிடிக்குமா, அப்பாவை தான் முதல்ல பிடிக்குமா? ஐயய்ய எம்ஆர்ஐயா? ம் அப்பாவை முதல்ல பிடிக்குமா, அம்மாவை ரெண்டாவது பிடிக்குமா, மூணாவது தான் என்ன பிடிக்குமா? அப்படின்னா நீ தேர்ட் ரேங்கா ப்ரோ? ஏய் சொல்லு, அப்போ நீ தேர்ட் ரேங்கா? ஸ்கூல்லையே நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்கு, ஆனால் மானுக்கிட்ட தேர்ட் ரேங்க் தானா? ஏய் ஏன்டா உன்னைய பிடிக்குமா என்னைய பிடிக்குமான்னு கேட்டு பாப்போமா? முத்து என்கிட்ட அடி வாங்கிடுவ. மானு
திரும்பட்டுமா?
ஆ திரும்பி பாரு.
ம்.
உனக்கு என்ன பிடிக்குமா, எங்கள் அண்ணனை பிடிக்குமா?
எனக்கு ரெண்டு பேரையுமே பிடிக்கும்.
யாரை ரொம்ப பிடிக்கும்?
ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும்.
முத்து வேணாம் விட்டுரு. மானுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சதுன்னா அது நீ தான் ப்ரோ. அதெல்லாம் இல்லை, அப்பாவை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டா. அப்பா அம்மாவை விட்டுரு, அதெல்லாம் வேற கணக்கு. அதெல்லாம் இல்லை, இதோ உன்னையும் தான் பிடிக்குங்கிறா.
எனக்கு தெரியாம என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும்?
உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
என்ன பத்தியா? முத்து நாங்க வரட்டுமா?
ஆஹா வரக்கூடாது, திரும்ப.
ம் சரி.
ஏன்டா அவளை போட்டு இந்த பாடுபடுத்துற? யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவா ப்ரோ. நீ போய் டைரக்டாக I love you சொல்லு, உடனே அக்செப்ட் பண்ணிக்குவா. சரி போ, போய் வேலை இருந்தா பாரு. பாரு ப்ரோ, சீக்கிரமாக போய் ப்ரப்போஸ் பண்ணு. ஊர்ல இருந்து அவனுங்க ரெண்டு பேரும் வந்தானுங்க, வந்து அவகிட்ட ஏதாவது கேட்டானுங்கன்னா உடனே ஓகேன்றுவா. அப்புறம் நீ எங்கே போவ? என் மான அப்படிலாம் சொல்லாது. நீ அப்படியே நினச்சிட்டு இருக்க? அவ ஏற்கனவே மெட்ராஸ் மாப்பிள்ளைய தான் கட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆமாம், அவனுங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே வெளியூர்ல தான் படிக்கிறானுங்க. இன்னும் காலேஜுக்கு மெட்ராஸ் போய் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பெரியம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது உடனே மெட்ராஸில் சேர்த்துருவாங்க, அங்கேயே வேலையும் வாங்கி கொடுத்துருவாங்க. அப்புறம் மானும் உனக்கு இல்லை பார்த்துக்கோ. அதெல்லாம் என் மானம் அப்படியெல்லாம் என்னை விட்டுட்டு போயிடாது. இப்போ போகாது ப்ரோ, ஆனால் கூடிய சீக்கிரம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே நீ பட்டாவை ஸ்ட்ராங்காக போட்டுரு. ஏய் இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு யார் சொல்லி கொடுக்குறா? இதுவும் ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான் ப்ரோ.
டேய் மானு,
எத்தே இந்த வாரேன். கருப்பா முத்து நான் போட்டுமா?
ஆ போ போ போ.
டேய் மானு.
வாரேன்.
ப்ரோ, நீ போய் உன் லவ்வை சொல்றியா இல்லாட்டி நான் சொல்லவா? இல்ல இல்ல, நீ லவ் பண்றதா தான். போய் வேலையை பாரு என்ன.
ஹேய் ஹேய்
விண்ணில் மழை துளிகள் மின்னலாய் நின்று விட.
கருப்பா வாரியா? ஊஞ்சல் ஆட வாரியா?
ம்ஹும். நீ ஆடு.
கருப்பா அப்படின்னு நீ ஆட்டி விடுறியா?
நீ என்ன ஆட்டி விடுறது பத்தாதா?
என்னது என்ன கருப்பா?
விண்ணில் எனது நிழல் உன்னை போல் மாறிவிட.
மானு.
ம் வாரியா? வா.
விரலோரம் கவிதை ஊறியதே, விழியோரம் காதல் கசிகிறதே.
உட்காந்துட்டியா? நான் உன்னை சேர்த்து ஆட்டி விடட்டுமா? ஜைன்னு போவோம். போவோமா?
ம் போ.
ஜைன்னு பாப்பறா, என்னை நல்லா பிடிச்சுக்கோ.
நதி மேலே ஒற்றை காலில் மழையாடும் ஆனந்தமாய் கனவு ஊறும் மனசுக்குள்ள காதல் வந்து ஒற்றை காலில் சுத்தி சுத்தி மூழ்கடிக்குதே.
ஜை ஜை. கருப்பா நீ சொல்லு சொல்லு சொல்லு, ஜை சொல்லு.
சாய்
ஜை ஜை ஜை
சாய் சாய்.
ஜை ஜை.
இதெல்லாம் வேண்டான்னு சொன்னா கேக்குறியா?
இப்போ லேசாக இருக்கிற மாதிரி தான் மாமா இருக்கும். காலையில் எந்திரிச்சு பார்த்தா ரத்தம் கட்டிக்கிடும். திரும்புங்க பேசாம,
அம்மா, இந்த அம்மா பெரிய டாக்டர்.
திரும்புங்க பேசாம.
ஆ, அங்கதான் அங்கதான்.
அரிசி மூட்டையெல்லாம் இறக்குறதுக்கு ஆளுங்களை விட்டு இறக்கணும் மாமா. நீங்கள் என்னத்துக்கு ஒத்தையில தூக்கி தூக்கி தோளில் போட்டு இறக்குறீங்க?
அது சரி, கடை வச்சிருக்கிறவனா எல்லா வேலையும் தான் இறங்கி பார்க்கணும். ஒன்னொன்னுக்கும் ஆளுங்களை தேடிக்கிட்டு இருந்தா எப்படி உருப்படும்?
பாருங்க இப்போ எப்படி பிடிச்சுக்கிடுச்சுன்னு.
அது சரி, வயசாயிருச்சுல.
ம்
என்ன ஆயிடுச்சுல?
ஆமாம் ஆமாம், சொன்னாங்க ஊருக்குள்ளே. திரும்புங்க. அந்த பக்கமும் ஒத்தடம் கொடுக்கணுமா மாமா?
இல்லை இல்லை, இந்த பக்கம் மட்டும்தான்.
ம் பிள்ளைங்களையாவது துணைக்கு கூப்பிட்டு இருந்திருக்கலாம்.
போ கூறு கட்டவளே, பச்சை பிள்ளைங்கடி.
ஆமாம், பச்சை பிள்ளைங்களை தான் பால் கறக்க விடுறீங்க, பால் கேனை போட அனுப்புறீங்க, கடையில் உட்கார வைக்கிறீங்க.
அது வேற மரகதம். அவங்களோட தொழில் அவங்களோட சொத்துன்னு அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்ல, அதுக்காக தான். அதுக்காக இந்த வயசுல எல்லாம் போய்கிட்டு மூட்டை தூக்க சொல்லிக்கிட்டு.
ஏமாமா உங்கள் பிள்ளைக்கு இந்த மாதமும் காசு கொடுக்க போகிறீங்களா?
கேட்டுட்டான்ல, உங்ககிட்ட தர்றேன், அவன் கேட்டா கொடுத்துரு. என்னதான் செய்யறான்னு பார்ப்போம்.
அவன் என்ன செய்வான்? சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு மானுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பான்.
ஆனா உன் பிள்ளை ஒரு மாதிரியா தான் சுத்திக்கிட்டு இருக்கான்.
அதான் உங்கள் பிள்ளை தானே?
எப்படி?
சரி சரி, என் பிள்ளை. ஏன் மாமா இன்னைக்கு மானு சொல்கிறா, அவளுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சதுன்னா முதல்ல அவங்க மாமாவாம்.
அப்படியா சொன்னா என் ராஜாத்தி?
ஆமாம், வரிசையாக லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கு. அதில் அவங்க அப்பாவை பன்னெண்டாவது பிடிக்குமா, அவங்க அம்மாவை பதினோராவது பிடிக்குமா. மொதல் இடத்துல மாமா தான் இருக்காரு.
என் தங்க பிள்ளடி அவன்.
அது கேட்குறா, எத்தே நான் உங்கள் வீட்டிலேயே இருந்துக்கிடட்டுமான்னு.
நீ என்ன சொன்ன?
திரும்புங்க. சரி, ஒத்தடம் கொடுத்தது போதுமா?
ஆ போதும் போதும், எடுத்துரு. சொல்லு, என்ன சொன்ன மான்கிட்ட?
அதுக்கு இன்னும் நாள் இருக்குல்லன்னே. எத்தனை நாள் இருக்குத்தே அப்படிங்கிறா.
ஆமா, அந்த பிள்ளைகிட்ட போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கியாக்கும். பச்சை மண்ணு அது.
அந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஒரே சண்டை வந்ததுலேருந்து அவளை ஏன் அப்பா இங்கே இருக்க சொன்னார், ஐயாக்கா பொய்யாக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான் அவங்க சின்னவன். உங்களுக்கு சிரிப்பாக இருக்குது, அவனுக்கு ஒரே கடுப்பாக இருக்குது.
சரி, பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டியா?
இந்த எழுதிக்கிட்டு இருக்காங்க மாமா, இந்த கூப்பிடணும்.
ம், நேரத்தோட சாப்பாடு கொடு.
என்னே
மாமா உங்கள் தங்கச்சி.
ம், கேக்குது. அந்த சட்டையை எடு. ஆனா உனக்கு ஒத்தடம் கொடுக்குற நேரத்தை பத்தியா? அதெல்லாம் அப்புறமா பண்ணி இருந்திருக்கணும்.
நேரம் ஆக ஆக ரத்தம் கட்டிக்கிடும் மாமா.
என்னே
ஏழு கழுத வயசாச்சு, வளர்ந்து நிக்கிறது தான் மிச்சம். இன்னும் ஒரு ஒத்தடத்தை ஒழுங்கா கொடுக்க தெரியல. கேட்டாங்களா உங்ககிட்ட? இப்ப போ, போய் இந்த சட்டையை எடுத்துட்டு வா. என்ன
உங்க மச்சானுக்கு சாப்பாடு.
பிள்ளைங்களை அடிக்க தெரிஞ்சது இல்ல, கொஞ்ச நாளைக்கு ஆக்கி சாப்பிடட்டும்.
அவங்களுக்கு சோறாக்க தெரியாது.
அப்ப போ, போய் சமைச்சு போட்டுட்டு அங்கேயே இருந்துக்கோ.
போய் சோறாக்கி வச்சுட்டு வந்துருவானே.
போ, ஆனா திரும்ப வரக்கூடாது, பிள்ளைங்களையும் கேட்கக்கூடாது.
ஏனே?
தா என்ன சொல்லி உன்னை கூட்டிட்டு வந்தேன்?
இல்ல அது
வீட்டுல பொம்பளை ஆளுங்க இல்லாம ஒரு நாலு நாளைக்கு கஷ்டப்படட்டும் உன் வீட்டுக்காரன், ஒன்னும் குறைஞ்சிட மாட்டான். போ.
எங்கள் அண்ணனை பாதி கெடுக்கிறதே எங்கள் மைனி தான்.
அது சரி, எல்லாருக்கும் உன் சாமர்த்தியம் வருமா என்ன?
வாங்க மாமா.
எங்கேயாரு உன் பிள்ளைகிட்ட அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஆமாம், இல்லாட்டினாலும் அவனுக்கு தெரியாது.
தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருக்கணும்டி.
ம்
வரும்போது சட்டை எடுத்துட்டு வா.
ஆ ஆ ஆட்டோ ஆட்டோ.
என்ன அநியாயம்! ஏமா ஏமா
என்னையா கண்ணு?
ஏமா, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா?
ஏன்டா பிள்ளை?
அது என்ன இவளுங்க ரெண்டு பேரும் பெரிய ஓவியமா? இவங்களுக்கு மட்டும் ரெண்டு முட்டை வச்சிருக்க.
ஐயா உனக்கு வேணும்னா இந்த அண்ணன் இருக்கு, வச்சுக்கோ.
வேணும்னே வச்சுக்கிடவா? அப்ப வேண்டான்னு நீங்களா முடிவு பண்ணிட்டீங்களா?
ஐயா அந்த பிள்ளைங்க ரெண்டு வயசுக்கு வந்த பிள்ளைங்க ஐயா.
அப்ப நான் மட்டும் என்ன வயசான கிழவனா?
இந்தா இப்போ உனக்கு என்ன, இந்த முட்டை நிறையா இருக்கு, வேணா எடுத்து வச்சுக்கோ.
அது என்ன அவளுங்களுக்கு மட்டும் ரெண்டு முதல்லயே?
ஏத்தே எனக்கு இன்னொன்னு.
இது திண்ணி பண்டாரம், ஏற்கனவே ரெண்டு வச்சிருக்கு, பத்தாதா உனக்கு?
நான் வளர்ற பிள்ளை, வயசு பிள்ளை.
அடே வேணும்னா இன்னும் வாங்கி சாப்பிடுறான், அதை விட்டுட்டு அந்த பிள்ளைய போட்டு கடிச்சிட்டு இருக்க.
ஆ
ஆமா, நீ தான் ஸ்கூல்ல எக்ஸாம்லயே முட்டை வாங்கிக்கிட்டு தானே இருக்க. இப்ப தட்டுல வேற ரெண்டு முட்டை எக்ஸ்ட்ரா வைக்கணுமா உனக்கு?
இத்தே இங்க பாருங்க தே.
ஐயய்ய, சண்டை போடாம சாப்பிடுங்க.
ஏய், ஒழுங்கா உன் தட்டுல இருக்கிற முட்டையில ஒண்ணு எனக்கு கொடு.
இந்தா எடுத்துக்கோ. ஏன்டா தட்டி விட்ட?
நீ சாப்பிட்டுட்டு எச்சி எடுத்து எனக்கு கொடுக்குற.
அடாடாடாடாடாடா.
ஏம்மா, இவன் முட்டையை பாதி சாப்பிட்டுட்டு எச்சி முட்டையை எனக்கு கொடுக்குறா.
ஐயா இங்க பாருயா, அம்மா தட்டு நிறைய வச்சிருக்கேன். இந்தா உனக்கு எத்தனை வேணுமோ வச்சுக்கோ.
ஏம்மா, இவளை நாளைக்கே முதல்ல வீட்டை விட்டு அனுப்புங்க.
முத்து கோச்சுக்கிடாத, என் தட்டுல இருக்கிற முட்டை எடுத்து உனக்கு தரட்டுமா? இங்க பாரு, எனக்கும் ரெண்டு இருக்கு.
இங்க பாரு, ஒன்னையும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கெல்லாம் காலையில விடிஞ்ச உடனே உங்க வீட்டுக்கு ஓடிருங்க.
ஆ, இது என்ன உன் வீடா? எங்க மாமா வீடு போடா.
மானு, நீ பேசாம சாப்பிடு.
கருப்பா, நீ முட்டை சாப்பிடு. உன் தட்டுல மட்டும்தான் முட்டை இல்ல பாரு.
எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது.
அது எனக்கு தெரியும்ல, நீ சாப்பிடு. இல்லாட்டி
இல்லாட்டி பூச்சாண்டிட்ட பிடிச்சு கொடுத்துருவீங்களா?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு மாமா சொல்லியிருக்காருல, நீ மறந்துட்டியா? பூச்சாண்டிட்டு எல்லாம் பிரிச்சு கொடுக்க மாட்டேன். நீ சாப்பிடலைன்னா நல்லா படிக்க முடியாது, நல்லா விளையாட முடியாது, அப்புறம் வளரவே முடியாது. அப்புறம் நான் பெரிய பிள்ளையாருவே, நீ மட்டும் குட்டி பிள்ளையாவே இருப்ப. இங்க பாரு, என் தட்டுல அத்தை ரெண்டு முட்டை வச்சிருக்காங்க. உன் தட்டுல பாரு, ரெண்டு காய் வச்சிருக்க, ஊறுகாய் வச்சிருக்க, அப்பளம் வச்சிருக்க. நீ அப்பளம் வச்சிருக்க, எனக்கு இல்ல.
உனக்கு வேணுமா?
நீ என்கிட்ட முட்டை வாங்கிக்கோ, அதுக்கு பதில் எனக்கு உன் அப்பளத்தை தாரியா?
எனக்கு முட்டையெல்லாம் வேண்டாம், நீ அப்பளத்தை வச்சுக்கோ.
நீ முட்டை சாப்பிடு கருப்பா, அப்பனாத்தே நல்லா வளர முடியும். நீ நல்லா பெரிய பையனா போயிடணும்.
பெரிய பையனா போய்
மாமா மாதிரி நல்ல பெரிய பிள்ளையா வந்துடணும்.
நீ சாப்பிடு பேசாம, உனக்கு அப்பளம் கிடையாது. ப்ரோ, நல்ல முட்டை சாப்பிடு ப்ரோ, அப்பதான் அப்பா மாதிரி பெரிய பிள்ளையா வர முடியும். அப்பதான் மானுக்கு பிடிக்கும். என்ன மானு?
ம், ஆமா பாத்தியா? கருப்பா சாப்பிடு கருப்பா, முட்டை எடுத்துக்கோ.
இன்னும் வேணாம், உன் தட்டை பார்த்து சாப்பிடு.
ஐயா இந்தா நீ ரெண்டு முட்டை வச்சுக்கோ.
போதுமா?
எனக்கு தெரியும், இவன் என் தட்டுல ரெண்டு முட்டையை பார்த்துட்டு தான் வம்புக்குன்னு சண்டைக்கு வருவான்னு. இவனால ஒரு முட்டைக்கு மேல சாப்பிடவே முடியாது. மூஞ்சிய பாரு.
உன் தட்டுல இருக்கிறத புடுங்கி சாப்பிடாம விட்டனேன்னு பேசாம சாப்பிடு.
சரி சரி, சண்டை போடாம சாப்பிடுங்க. ஏண்டா தேனு, அங்கே பெட்ஷீட்டெல்லாம் விரிச்சு வச்சுட்டு வந்திருக்க, அங்கேயே தூங்க போற?
ஆமா, நானு மச்சி அக்கா மூணு பேரும் ஒன்னா தூங்க போறோம்.
ஏய், அங்கேயே விரிச்சு வச்சுட்டு வந்திருக்க? அங்க நான் விரிப்பேன்.
ஆ, ஆசை தோசை அப்பளம் வடை. நான் காத்தாடிக்கு கீழே இடம் போட்டு வந்திருக்கேன்.
ஏய், அப்படின்னு நான் எங்க படுக்கிறது? ஏன் இப்படி ஹிம்சையை கூட்டுற? இவன் என்னம்மா, இவன் எல்லாத்துக்கும் என்கிட்ட வம்புக்கு வந்துகிட்டே இருக்கான்.
அடே தேனு பிள்ளை, அங்கே தாண்டா கரப்பனும் முத்துவும் மச்சியும் படுப்பாங்க.
எனக்கு தெரியாதுப்பா, நானெல்லாம் அங்கனக்குள்ள தான் படுப்பேன். அங்கதான் ரெண்டு ஜன்னல் வழியாவும் காத்து வரும், அங்க பேன்லயும் காத்து நல்லா வருது.
பேசாம இந்த வீடை உன் பேருக்கு எழுதி வாங்கிக்கோ.
ஆ, எங்க மாமா கிட்ட கேட்டா கொடுத்துருவாரு.
கொடுப்பாரு கொடுப்பாரு. ஒழுங்கா உன் பெட்ஷீட் தலகாணி தூக்கிட்டு வேற எங்கேயாவது போய் படு.
நான் அங்கனக்குள்ள தான் படுப்பேன், இடம் போட்டேன். நீ வேணா மொட்டை மாடிக்கு போய் படு, நல்லா காத்து வரும்.
ஏம்மா பாருங்கம்மா, என்னையவே மொட்டை மாடிக்கு போய் தூங்க சொல்றா.
ஏயா கண்ணு, பேசாம நீயும் அண்ணனும் அப்பா கூட போய் தூங்கிக்கிறீங்களா? அங்கே நல்லா காற்று வரும்.
அப்பா கூடயா? அதுக்கு நான் மொட்டை மாடியிலே போய் தூங்கிக்கிறேம்மா.
அந்த முட்டையை வாச்சும் வைங்க. எல்லாம் என் தலை எழுத்து. எவனோ எவளுக்கோ லவ் லெட்டர் எழுதுனதுக்கு எல்லாம் என் தலையில வந்து விடியுது.
ஆமாடா அரவிந்தா, அந்த ரெண்டு பிள்ளைகளையும் உங்க அத்தையும் சேர்த்து கூட்டிட்டு வந்து வச்சிருக்காரு உங்க சித்தப்பா.
இது என்ன கூத்தா இருக்கு?
அத கேளு, அவங்க ரெண்டு பேரும் இவருக்கு மருமகளுக்கெல்லாம். அப்ப எனக்கு யாருடா?
நீ போய் சண்டை போட வேண்டியதானம்மா.
உங்க அம்மா நான் சண்டை போடாமையாடா இருந்திருப்பேன். உங்க அப்பா இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் நடக்காதுடா. இங்க பாரு அரவிந்தா, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. பன்னெண்டாவது முடிச்சதுக்கு அப்புறம் இங்க நம்ம ஊருக்கே வந்துரு. இங்க இல்லாத காலேஜ் ஆடா அங்க இருக்கு. உங்க சித்தப்பா தாம் பிள்ளைகளை மட்டும் கைக்குள்ளேயே வச்சிருக்காரு. அண்ணன் பிள்ளைங்கன்னா மட்டும் அவ்வளவு இலக்காரமா இருக்காரு. வெளியூருக்கு அனுப்ப சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த கூறுகட்ட மனுஷனை அனுப்பிட்டாரு.
அதானம்மா,
உன் சித்தப்பாவை பத்தி லேசா நினைச்சிடாத. அவரு வெளியே தான் அவர் பிள்ளைகளை மிரட்டிக்கிட்டும் வசுக்கிட்டும் திரிகிறாரு. ஆனா உள்ளுக்குள்ள அவர் பிள்ளைகளுக்கு போட்டியா யாரும் இருந்துடக்கூடாதுன்னு எவ்வளவு நேக்கா உங்க ரெண்டு பேரையும் அங்கிட்ட அனுப்பிட்டாருன்னு பாரு.
என்ன செய்யறது? எனக்கும் அப்பான்னு ஒருத்தர் வந்து வாச்சிருக்காரு.
அதை சொல்லு. இந்த கூறுகட்ட மனுஷரை வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் உருப்படியா பாத்துக்கிட முடியாதுடா. நீ தான் கொஞ்சம் சுதாரிப்பா இருந்துக்கிடணும். இல்லாட்டி ரெண்டு பொண்ணுகளுமே நம்ம வீட்டுக்கு வராது.
இல்லாட்டினாலும் கட்டி கொடுத்துட்டே மறுவேளை பாப்பாங்க.
அதுக்குத்தான் அம்மா ஒரு பிளான் வச்சிருக்கேன். இங்கே இரு, இந்த வாரம் சனி ஞாயிறு லீவுல நீ ஊருக்கு வா, தம்பியும் கூட்டிட்டு வா. என்ன பஞ்சு, யாரை வர சொல்கிறாய்? உங்க பிள்ளைகளை தாங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் லீவுக்கு ஊருக்கு வர சொல்றேன். அவர்கள் இங்கே வந்து என்ன செய்ய போகிறார்கள்? வீணாக சண்டை தான் வரும். நீங்க எல்லாம் ஒரு அப்பா வாங்க, பெத்த பிள்ளை லீவுக்கு வர சொல்றேன், அதுக்குமா எப்படி?
அம்மா, அவர்கிட்ட பேசி ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் வாரேம்மா, வைமா.
வாடா வாடா. உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காங்க? பெத்த பிள்ளைகளை இப்படி வெளியூர்ல படிக்க வச்சுட்டு வாரத்துக்கு லீவுக்கு வர்றதுக்கு கூட இவ்வளவு பேசுறீங்களே. இல்லையடி பஞ்சு, வந்தால் அவர்கள் சும்மா இருக்கவே மாட்டார்கள். வீணாக கற்பனிடமும் முத்துவிடமும் போய் வம்பு வளர்த்து கொண்டே இருப்பார்கள். நீங்க முதல்ல ஒழுங்கா பேசுறீங்களா என்ன? அப்படியே பழகி விட்டது பஞ்சு. சரி, நீங்க எப்படியும் பேசிட்டு போங்க. இங்கே பாருங்க, உங்க தங்கச்சி மகளுகள்ல ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு தான் மருமகளா வரணும். அதற்கு என் தம்பி ஒத்துக்கொள்ளவே மாட்டான். நீங்க தான் ஒத்துக்கிட வைக்கணும். உங்க தம்பிக்காக நீங்க எவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்கீங்க. அப்போ உங்க தம்பி உங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டாரா? பண்ண மாட்டாண்டி. மேலும் அவர்கள் சிறு பிள்ளைகள். நீ இப்பொழுது எதற்காக கல்யாணம் காட்சி என்று பேசிக் கொண்டிருக்கிறாய்? அவர் அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சதுல இருந்து எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. அது எங்கள் மச்சானுக்கு பாடம் புகட்டுவதற்காக. நீங்க தானே வாத்தியாரு, அப்ப நீங்க பாடம் புகட்ட வேண்டியதானே? உங்க தம்பி மளிகை கடை தானே வச்சிருக்காரு, அவர் என்னத்த பாடம் புகட்ட போறாரு? அடியே பஞ்சு, நான் அதை சொல்லவில்லையடி. என்னத்தையாவது சொல்லுங்க. ஏங்க மூத்தவர் நீங்க தாங்க, இந்த வீட்டுல எல்லா முடிவும் நீங்க தானங்க எடுக்கணும். அவரே எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவன் என்னை விட தெளிவானவன் பஞ்சு. அப்ப நீங்க மக்கு சாம்பிராணின்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. நான் பள்ளி தலைமை ஆசிரியன் அல்லவா? ஏ லட்சம் தான்.
அடுத்த மாதம் தலைமை ஆசிரியனாகவே ஆகிவிடுவேன். பள்ளிக்கூடத்துல ஹெட்மாஸ்டரா இருந்தா மட்டும் பத்தாது, இங்க நம்ம குடும்பத்திலையும் நீங்க தான் ஹெட்மாஸ்டரா இருக்கணும். நீங்க தாங்க இந்த குடும்பத்துல எல்லா முடிவையும் எடுக்கணும். இந்த குடும்பத்துல மூத்தவர் நீங்க தாங்க. உங்க தம்பிக்கும் உங்க தங்கச்சிக்குமே முன்னாடி பிறந்தவர் நீங்க தானே. எனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதையையும் என் தம்பி கொடுத்து கொண்டுதானே இருக்கிறான். மரியாதை மண்ணாங்கட்டி அது யாருக்கு வேணும்? எனக்கு அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும். நீ எதற்கு அப்படி ஆசைப்படுகிறாய்? உறவு விட்டு போயிருங்க. ஏற்கனவே நான் வெளியில இருந்து வந்தவான்ட்டு என்னை இந்த குடும்பத்துல மதிக்கிறதே கிடையாது. அதுவே உங்க தம்பியை பாருங்க, சொந்த அத்தை மக மரகதத்தை தான் கட்டியிருக்காரு. ஒரே குடும்பம், ஒரே ரத்தம். இப்ப பிள்ளைகளையும் தான் பிள்ளைகளுக்கு கட்டி வச்சுட்டாருன்னா அப்ப என்னையெல்லாம் யாருங்க மதிப்பாங்க அந்த குடும்பத்துல? இதுவே அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரையும் நான் என் பிள்ளைங்களுக்கு கட்டி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் தான் இந்த குடும்பத்துக்கே ராணி. எனக்கு தான் அதிக உரிமை, அதிக பவர். அப்ப நான் சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணும். இங்கே பார் பஞ்சு, எந்த விஷயத்திலையும் என் தம்பியிடம் என்னால் போட்டி போடவே முடியாது. போட்டி போடவும் எனக்கு விருப்பமில்லை. ஆளை விட்டு விடு. முதலில் சிறு குழந்தைகளுக்கு கல்யாண பேச்சு பேசுவதை நிறுத்து. இது மட்டும் என் தம்பி காதில் விழுந்தால் அவ்வளவுதான். என் தம்பி காதுல விழுந்தா அவ்வளவுதான், எங்க அண்ணன் காதுல விழுந்தா அவ்வளவுதான், எங்க மாமா காதுல விழுந்தா அவ்வளவுதான். பெரிய இவர் அவரு. எல்லாரும் பயந்துகிட்டு வரட்டும். இந்த வாரம் என் பிள்ளைங்க வரட்டும், அப்புறம் இருக்கு கச்சேரி. அந்த ரெண்டு பிள்ளைகளையும் என் வீட்டுக்கு மருமகளை கொண்டு வர்றதுக்கு நான் இப்பவே அச்சாரம் போடுறேன். வெளியில இருந்து வந்தவ வெளியில இருந்து வந்தவன்னு எப்பவும் என்னை யாரும் மதிக்கிறதே கிடையாது.